இருக்கிறது ரெண்ட் ஹவுஸ் தான் நான் இருக்கேன். ஸோ ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் ஒரு வழியே இன்னைக்கு தான் அந்த அந்த அச்சீவ்மெண்ட் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஃபைனலாக சைன் முடிச்சு எல்லாம் வாங்கி பேப்பர்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, கையில் வாங்கிட்டேன். ஸோ இந்த சந்தோஷம் வந்து லாஸ்ட் வீக்கில் ரொம்ப அழுகையாக இருந்தது, இப்போ ரொம்ப சந்தோஷம். Thank you so much Priya, thank you so much, thank you lots. அக்கீல தான் போட்டு வாட்டினேன் நேற்று. அக்கீல் எனக்காக ப்ரே பண்ணிக்கோ, அக்கீல் எனக்காக ப்ரே பண்ணிக்கோ, நாளைக்கு நைட் கண்டிப்பாக சொல்கிறேன் சொல்கிறேன்னு. பட் ஸ்டில் அக்கீலை பார்க்க முடியல. ஐ மீன் அக்கீல் ஆளை காணும். ஸோ பார்த்துக்கலாம். அகில் வந்து எங்கேயோ ஊருக்கு போகிறதா சொன்னார்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஜேகே என்ன இது, என்னாச்சு? வைரஸ் எதோ வந்துருச்சா உனக்கு? சுடு தண்ணி குடி, மாத்திரை போடு, டைமுக்கு சாப்பிடு. Thank you so much brother. நிஜமாலுமே ஒவ்வொரு வாட்டியும் உங்களோட கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எனக்கு சொல்லிட்டு போகிற அந்த ஒரு மோட்டிவ் இருக்குது பாருங்களேன். நீங்கள் பொதுவாக சொன்னாலும் என்னோட அந்தந்த சுச்சுவேஷனுக்கு எனக்கு ஏதோ ஒரு எப்படி சொல்கிறதுனா, எனக்கு கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு ஒரு வாக்கியம் கொடுக்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அன்றைக்கி கூட நீங்கள் வெள்ளிக்கிழமை போடும்போது நான் படிச்சுட்டேன் நீங்கள் போட்டதை. பட் ஆனால் என் மனசு ரொம்ப வலிச்சுது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னடா இது, கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா லைஃப்பில், மேலேயே வரவே கூடாது. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா 10 ஸ்டெப்பு கீழே விழுற மாதிரி இருக்கே, லைஃபு இப்படியே போயிடுமான்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். சொல்ல எனக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ மனசு அவ்வளோ வலியாக இருந்துச்சு. இப்போ ஃபைனலாக நான் உயிரோடு தான் இருக்கேன்ற மாதிரி ஒரு ஒரு happy. Thank you so much Priya Guru, thank you so much. ஏம்மா நீ ஏ ஜேகே இதெல்லாம் ஓவரா இருக்கே. அப்படி சொல்லலை, நீ தானே வரும்போதே பூச்சியெல்லாம் போட்டு வந்த. நான் மேபி வைரஸும் நினச்சிட்டேன். Hi Garudan paper, thank you so மச்சுங்க. ஆ சரி, வேற எதெல்லாம் சேர்த்துட்டாவா? காரத்தை கொட்டி வச்சுட்டு எங்க மாம்சு திணறாரு, முடியலையா. பிரியா ஏன் போறடா? பெரும் மகிழ்ச்சி. Thank you so much எல்லாருக்கும். பிரியா மாம்ஸ் வந்துட்டாரு பாரு.
என்னம்மா பிரியா, வர்றது தெரியல போறது தெரியல, என்னமோ ஜாலியா இருக்கம்மா நீ.
Thank you so மச்ங்க பிரியா குரு.
ஆ? நாங்கெல்லாம் இருக்கிறது தெரியல உனக்கு. என்னதான் பண்றது சொல்லு. வேற யார் இருக்கிறது? எஸ்கே யோ நக்கலையா உனக்கு?
சோளமுத்தா போச்சா? போச்சுமா. மாமா வாயெல்லாம் வெந்து போச்சா, வயிறெல்லாம் எரியுதான். அதான் புலம்பிட்டு இருக்காரு.
வேற யார் இருக்கிறது? பிரியா குரு சாப்பிட்டீங்களா?
சரி, ஏன் டாடி இது?
குடு லேண்ட் லார்டு.
என்னது இல்லன்னு ஓனரு?
Land land
ஆமா ஆமா, JK நீ தான் வீடு கட்டி தரணும்.
land Lord.
வாங்க வாணி பண்ணி பிரதர் ஹாய்.
JK பாரு, நான் சொல்ற ஆளுங்கெல்லாம் வந்துருங்கப்பா வீடு கட்டுறதுக்கு.
சதீஷ் தோழா, உங்க ஆசைய நிறைவேற்றி காட்டுங்க.
ஜேகே
நல்ல உள்ள டேடி அவர் போடு கொண்டவர் அவர் தான்.
ஏழை
உங்கள் பலம் ஒவ்வொரு பெண்ணிடமும் అది పరుగుతా ఉంది, వస్తా ఉంటారు.
ஏழையின் சிரிப்பு இருந்தார். நீங்க ஜேகே பிரியா அப்புறம் பிரியா குரு, வேற யார் இருக்கிறது?
எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. பேரை மறந்துட்டா அப்புறம் ஒருத்தர கோச்சிக்காதீங்க.
ஆமா, எல்லாரும் வரணும் வீட்டுக்கு ஒரு நாள்.
பிரியா, என்னோட ஆசை வந்து நெக்ஸ்ட் மந்த்து பிளான் பண்ணியிருக்கேன். பட் தெரியாது. ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறோம் டெம்பரவரியாக.
தற்சமயத்துக்கு.
பட் ஆனால் தெரியல, சத்தியமாக தெரியல, நடக்குமா நடக்காது. எல்லாமே பணம். என்ன சொல்கிறாங்க, எல்லாமே 50 ரூபாவா? ஒரு 50 ரூபா வச்சு என்ன பண்ணுவேன்? அந்த மாதிரி எல்லாமே பணம் தான். பணம் தான் தீர்மானம் பண்ணுது வாழ்க்கையை. என்னதான் நம்ம சொன்னாலும் பாசமா பணமான்னு கேட்டால் நிறைய பேர் சொல்லுவாங்க பாசம். வெறும் வார்த்தைக்கு வேணா பாசம்.